கதலிக்காயை கனியாக்கிய கொன்றையடி நாதர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ளது சுசீந்திரம் திருத்தலம். இங்கு புகழ்பெற்ற தாணுமாலயன் கோவில் அமைந்துள்ளது. இந்த ஆலயம் நாகர்கோவிலிருந்து சுமார் ஆறு கிலோமீட்டர் தொலைவிலும் கன்னியாகுமரியிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இருக்கிறது. இந்த ஆலயத்தின் கருவறையில் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளும் ஒரே உருவமாக வீற்றிருந்து அருள் பாலிக்கிறார்கள். இந்த ஆலயத்தின் வெளிப்பிரகாரத்தில் சுதைநந்தியை அடுத்து தென்பகுதியில் மிகவும் பழமை வாய்ந்த கொன்றையடிநாதர் சன்னதி இருக்கிறது. இது தாணுமாலயன் ஆலயத்தின் ஆதிக்கோவில் என்றும் அழைக்கப்படுகிறது. அதாவது பன்னெடுங்காலம் முன்பாக இந்த சன்னதிதான் முதன் முதலில் இங்கு இருந்ததாகவும் அதன் பின்னரே தற்போதைய கோவில் அமைப்பு உருவானதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த கொன்றையடிநாதர் சன்னதியில் வரிசையாக மூன்று சிவலிங்கங்கள் அமைந்திருக்கும். இந்த சன்னதிக்கு முன்பாக கொன்றை மரத்தின் அடியில் சிவலிங்கங்கள் மட்டுமே இருந்திருக்கலாம் என்றும் சொல்கிறார்கள். இந்த ஆலயத்தின் தலவிருஷமாகவும் கொன்றை மரம் திகழ்கிறது. கொன்றையடிநாத சன்னதியில் உள்ள மூன்று சிவலிங்கங்களையும் காலை ஆறு மணி முதல் பத்து முப்பது மணி வரையும், மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் தரிசனம் செய்யலாம். கொன்றையடிநாதராக விளங்கும் தாணுமாலயன் படைத்தல் தொழில் செய்யும் போது பிரம்மாவாகவும், காத்தல் தொழில் செய்யும் போது விஷ்ணுவாகவும், அழித்தல் தொழில் செய்யும் போது சிவன் என்ற நிலையிலும் இருக்கிறார். எனவேதான் இங்கு மூன்று லிங்கங்கள் உள்ளனவாம். காஞ்சிபுரத்தில் உள்ள ஏகாம்பரநாதர் கோவிலில் உள்ள அதிசய மாமரம் போல இங்குள்ள கொன்றை மரமும் சிறப்புக்குரியதாக விளங்குகிறது. சுமார் மூவாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக இதனை மதிப்பிட்டிருக்கிறார்கள். இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு சுசீந்திரம் தாணுமாலயன் கோவிலில் ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. சுசீந்திரம் நகரில் வில்லிப்பிள்ளை என்று அழைக்கப்படும் சுப்பையா பிள்ளை என்ற மிருதங்க வித்துவான் வாழ்ந்து வந்தார். அவர் மிருதங்கம் வாசிப்பதில் நிகரற்று விளங்கினார். தனி ஆவர்த்தனமாக விதவிதமான நூற்றி எட்டு தாள வகைகளில் மிருதங்கம் வாசிப்பதில் பெரும் புகழ் பெற்று விளங்கினார். சுசீந்திரம் கொன்றையடிநாதர் மீது பெரும் பக்தி கொண்டிருந்த அந்த மிருதங்க வித்வான் நாள்தோறும் கொன்றையடிநாதர் சன்னதிக்கு வந்து இறைவன் முன்னிலையில் விதவிதமான மிருதங்க இசையை நிகழ்த்தி இறைவனை வழிபட்டு வந்தார். ஒரு சமயம் வஞ்சி மாநகரை தலைநகராக கொண்டு ஆட்சி புரிந்த சேர மன்னன் சுப்பையா பிள்ளையின் மிருதங்க இசை அறிந்து அவரை தன் அரசவைக்கு வரவழைத்து வாசிக்கும்படி கட்டளையிட்டான். ஆனால் அவரோ மகாதேவனான கொன்றையடிநாதரின் முன்பாக மட்டுமே மிருதங்கம் இசைப்பேன், வேறு யார் முன்னிலையிலும் மிருதங்கம் இசைக்க மாட்டேன் என்று மறுத்துவிட்டார். இதனால் கோபம் கொண்ட சேர மன்னன் சுப்பையா பிள்ளை உண்மையிலேயே நூற்றி எட்டு விதமான தாள வகைகளை வாசிக்கக்கூடியவதானா என்று சோதிக்க எண்ணினான். அவன் கொன்றையடிநாதர் சன்னதிக்கு எதிரில் திரையிடப்பட்ட மறைவில் அமர்ந்து நூற்றி எட்டு விதமான தாளகதிகளில் மிருதங்கம் வாசிக்க வேண்டும். அப்போது இறைவன் சன்னதியின் முன்பு நூற்றி எட்டு பசுங்காய்களுடன் கூடிய ஒரு கதலி வாழைப்பழத்தார் வைக்கப்படும். ஒவ்வொரு தாளம் முடியும் போதும் ஒவ்வொரு காயும் கனியாக கனிந்து தானாகவே உதிர வேண்டும். இப்படியாக நூற்றி எட்டு விதமான தாளகதியும் முடியும் போது நூற்றி எட்டு காய்களும் கனிந்து உதிர வேண்டும் என்று ஆணையிட்டான். மன்னரின் ஆணையை சிரமேற்கொண்டு அனைவரும் கூடியிருக்கும் சபையில் கொன்றையடிநாதர் சன்னதி முன்பாக சுப்பையா பிள்ளை மிருதங்கம் வாசிக்க தொடங்கினார். காண்போர் வியக்கும் வண்ணம் ஒவ்வொரு தாளமாக அவர் வாசிக்க வாசிக்க ஒவ்வொரு கதலிக்காயும் கனியாக மாறி உதிர்ந்தது. இப்படியாக அவரின் நூற்றி எட்டு தாள வகைகளுக்கு ஏற்ப தாரில் உள்ள நூற்றி எட்டு கதலிக்காய்களும் கனியாக மாறி ஒவ்வொன்றாக உதிர்ந்தன. அங்கே கூடியிருந்த அனைவரும் அதை கண்டு மெய் சிலிர்த்தனர். மனமகிழ்ந்த மன்னன் சுப்பையா பிள்ளைக்கு மிருதங்க சக்கரவர்த்தி என்று பட்டமளித்து பரிசுகள் பல தந்து பாராட்டினான். வரலாற்றில் நடந்த இந்த அதிசய நிகழ்ச்சியை நேரில் கண்டு இன்புற்ற ஒரு புலவர் கொன்றை பத்து என்ற நூலில் அதனை ஒரு அழகிய பாடலாக பதிவு செய்திருக்கிறார்.